வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. So new toppers direct classes, online live and recorded classes, test batches with materials. புதிய வகுப்பறை வகுப்புகள் வந்து உங்களுக்கு பொங்கல் முடிஞ்சோன்னு ஸ்டார்ட் ஆகும் வித் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்புகள், நீங்கள் ஆன்லைன் வகுப்புகளை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ ஆன்லைன் வகுப்புகளை வந்து நீங்கள் இப்போ அட்டன் பண்ணி பார்க்கலாம். சில இலவச வகுப்புகளை இந்த வாரத்தில் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க, nine eight four zero three nine eight zero nine three. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் ஒரு கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணாலுமே நீங்கள் இந்த இயர் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா online live and recorded class ரெண்டுமே நீங்கள் ஆக்சஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த number nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, TNPSC கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி யூபிஎஸ்சியோட இப்போ சிசாட் ரிவிஷன் கிளாஸ், அதுக்கப்புறம் test batches for paper one, paper two, அதாவது U P S C I A S examination, civil services preliminary examination two thousand twenty four two thousand twenty ஃபோருக்கானது. அது தேவைப்படுறவங்களும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதே மாதிரி இது வந்து T N P S C group four toppers test பேட்சோட schedule. இது வந்து T N P S C group one, two அல்லது ஏசிஎல், ஸோ இதற்குரிய காமன் சிலபஸாக இருக்கும்ல. ஸோ அந்த குரூப் ஒன்னுக்குரிய ஜெனரல் ஸ்டடீஸ், அதுக்குரிய டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல். ஸோ இதோட பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பரை nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ நேரடி TEST BATCHES இருக்கும், உங்களுக்கு பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல்ஸ் இருக்கும். ஸோ டெக்ஸ்ட் புக்ஸ் வைஸ் இருக்கும், சிலபஸ் டாபிக்ஸ் வைஸ் இருக்கும், ஜிகே எல்லாம் சேர்ந்து இது ஃபுல்லாகவே new test batches, test questions. இது இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு பொங்கல் முடிஞ்சோன்னே புதுசாக ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஆன்லைன் வகுப்புகள் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மோர் தென் தேர்ட்டீன் இயர்ஸாக நம்ம live as well as record எடுத்துகிட்டு இருக்கோம். இதை தவிர டெஸ்ட் பேட்சில் சேர்றவங்களுக்கு உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வகுப்புகள், இதை தவிர உங்களுக்கு வந்து VOICE NOTES எல்லாமே உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். கிட்டத்தட்ட two hundred plus voice notes. இது வந்து குரூப் ஃபோரோட டாப்பர்ஸ் டெஸ்ட் பேட்ச். அதுக்கப்புறம் வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இதில் அனுப்புவோம். வேர் டு ஸ்டடி, ஒரு டாப்பிக்கை வந்து எங்கே படிக்கிறது, அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புவோம். அதே மாதிரி கோர்சஸ் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால்மெண்ட்லையும் பே பண்ணிக்கலாம், TEST BATCHES கூட இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பூவர், என்னால் வந்து ரொம்ப பே பண்ண முடியாதவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப பேர் ஒரு மினிமம் அமௌண்ட்டு கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், டிடபிள்யூ கேட்டகரி இவர்களுக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் அமௌண்ட் என்னால் பே பண்ண முடியலை அப்படிங்கிறதுக்காக கோச்சிங் கிடைக்கல அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். நீங்கள் அந்த மாதிரி உள்ளவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ நேரடி வகுப்புகள் சென்னை, மதுரை, சேலத்தில் பொங்கல் முடிஞ்ச உடனே தினசரி வகுப்புகள், வார இறுதி வகுப்புகள் நடக்க உள்ளன.